அபிராமி பட்டரின் அபிராமி அந்தாதி
எண்பத்தி ஐந்து.
பார்க்கும் திசைதொறும் பாசாங்குசமும் பனிச்சிறை வண்டார்க்கும் புதுமலரைந்தும் கரும்பும் என் அல்லல் எல்லாம் தீர்க்கும் திரிபுரையார் திருமேனியும் சிற்றிடையும் வாக்கும் உடையும் முளைமேல் முத்து மாலையுமே.
நீ அடியேன் துயரம் யாவற்றையும் அகலச் செய்பவள், திரிபுரியாய் திருக்கரத்தில் பாசாங்குசமும் கொண்டவள். குளிர்ந்த சிறுகுடை வண்டுகள் ரிங்கார புதுமலர் ஐந்தம்பும் கரும்பான வில்லும் திருமேனியும் சிற்றிடையும் கச்சை அணி குங்கும குழம்பு பூசிய நிகழ்கள். பார்க்கும் திசையென்றும் பாசாங்குசமும் பனிச்சிறை வண்டார்க்கும் புதுமலர் ஐந்தும் கரும்பும் என் அல்லல் எல்லாம் தீர்க்கும் திரிபுரையாள் திருமேனியும் சிற்றிடையும் முத்து மாலையும் பார்க்கும் இடம்தோறும் திசைகள் தோறும் தோன்றும்.
பாடல் எண்பத்தி ஆறு. மாலயன் தேட மறை தேட வானவர் தேட நின்ற காலையும் சூடக கையையும் கொண்டு கதித்தகப்பு வேலை வெங்காலனன் மேல் விடும்போது வெளியில் கண்டாய் பாலையும் தேனையும் பாகையும் போலும் பணி மொழியே.
பாலும் தேனும் அருளோடு பக்குவமான வெள்ளப் பாகையும் போல் இனிமை உடையவள் நீ. இதமான சொற்களை பேசுகின்ற தேவி நீயே அல்லவா? திருமாலும் சிவனும் உன்னை தேடினார்கள், தேவர்களும் தேடினார்கள். நீ அவர்களுக்கு எல்லாம் அரியவளாக இருந்தாய். உன்னுடைய திருவடிகளை வளையல் அணிந்த திருக்கரங்களில் தாங்கியபடி நீ இருந்தாய். மேலே எழுந்த மூன்று கிளைகள் உடைய வேலை போன்ற திரிசூலம் எவ்வளவு சக்தி வாய்ந்தது! அது கொடிய காரனை நின்மேல் பாயவிடும் தருணத்தில் தாயே அம்பிகை அபிராமி, நீ என் முன்னே வந்து வெளிப்படையாக சேவை செய்து என்னை எல்லா இன்னல்களில் இருந்தும் காப்பாற்றி சாதிப்பாய் அல்லவா?